முதல்ல விஜயுடைய அட்வைசர்ஸ் யாருன்னு தெரியல. அவருக்கு ஒண்ணுக்கு பின்னாடி ஒன்னா சிக்கலை ஏற்படுத்துறதுக்குன்னே கூட கொஞ்சம் பேர் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். அவருக்கு வந்து ஒரு அரசு நிர்வாகம், அரசியல் நிர்வாகம் இதை பற்றி புரிதல் கொஞ்சம் கூட இல்லை. டிஜிபி ஆஃபீஸ் வந்து ஏற்கனவே பதில் எழுதிட்டாங்க. You approach the concerned SP, சம்பந்தப்பட்ட மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளரிடம் நீங்கள் உங்கள் கோரிக்கைகளை வைக்கணும். இதை டிஜிபி அப்ப பாரு, இவர் ஒரு ஜில்லாவுக்கு போறாரு, அந்த ஜில்லா சம்பந்தப்பட்ட போலீஸ் அதிகாரிட்ட இதுக்கு முன்னாடி இந்த கரூர் கூட்டத்துக்கு யார்கிட்ட எழுதுனாங்க? டிஜிபி எழுதுனாங்க. எழுதுனது வந்து யார்? அந்த கரூர் எஸ்பி எழுதுனாங்க. அதே மாதிரி நாமக்கல் எஸ்பி எழுதுனாங்க. அதுதான் பழக்கம், எல்லா அரசியல் கட்சியிலும் இதே தான் பண்ணிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் இவர் கொடுத்திருக்கிற கோரிக்கை, இது கோரிக்கை இல்லையே, ஏதோ இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குற மாதிரில இருக்கு. நீ கிரீன் காரிடார் கிரியேட் பண்ணுங்க. ஒரு தனி மனிதர் ஒரு அரசியல் கட்சி இப்ப துவங்கி இருக்கிறாரு, இன்னும் இந்த அரசியல் கட்சி எந்த ஒரு தேர்தலையும் போட்டியிடவில்லை, இதுதான் உண்மை. இப்ப இவருக்கு வந்து எதிர்கட்சி தலைவராக இருக்கிறாரா அல்லது தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்எல்ஏவா இருக்கிறாரா? எதுவும் கிடையாது. இவர் ஒரு அரசியல் கட்சின்னு சொல்லிக்கிறாரு. அந்த அரசியல் கட்சியுடைய இவங்க வந்து ஒரு கூட்டத்தில் வந்து சில அசம்பாவிதம் நடந்துச்சுன்னு வழக்கு போட்டா அந்த அரசியல் கட்சியுடைய நிர்வாக பொறுப்பாளர் என்ன சொல்றாருன்னா, எனக்கு இதுக்கு சம்பந்தமே இல்லைங்க, இதெல்லாம் இது அந்த மாவட்ட செயலாளர் சொல்லணும்னு சொல்லி கோர்ட்ல வந்து அபிடவிட் தாக்கல் பண்றாங்க. இதுதான் இந்த அரசியல் கட்சியுடைய நிர்வாக அமைப்பு முறை இப்படி இருக்கு. இவர் யாரு? ஸ்டேட் கவர்மெண்ட் எதுக்கு இவருக்கு இவ்வளவு ப்ரொடெக்ஷன் கொடுக்கணும்? இவர் யாருக்கு பயப்படுறாரு? பல கேள்விகள் இதுல வருது. தன்னுடைய ரசிகர்களுக்கு பயப்படுறாரா? பொதுமக்களுக்கு பயப்படுறாரா? அடுத்து என்ன சொல்லியிருக்காரு? பத்திரிகையாளர்கள் யாரும் என்னை சந்திக்க கூடாது. என்ன அரசியல் கட்சி தலைவர் பத்திரிகையாளர்கள் ஏன் சந்திக்க கூடாது? ஏன்னா அவருடைய கேள்விகளுக்கு பயப்படுறாரு. ரொம்ப ஆப்வியஸ், இதுல சந்தேகமே கிடையாது. இப்போ இவர் உண்மையிலேயே வந்து இவருக்கு வந்து சிக்கல் இருக்கு அப்படின்னா, இவர் உண்மையிலேயே அக்கறை உள்ளவராக, அந்த 41 உயிர்கள் போனதை பத்தி அக்கறை உள்ளவராக இருந்தார்னா இவர் பண்ண வேண்டியதெல்லாம் சரி, நான் கரூருக்கு போனா, நான் நாமக்கலுக்கு போனா மறுபடியும் ரசிகர்கள் கூட்டம் வரும், ஏன் அரசியல் கட்சிக்கு வந்து எந்த விதமான டிசிப்ளினும் கிடையாதுங்க, ஏற்கனவே பார்த்துட்டீங்க, நெருக்கடியை உருவாக்கிடுவாங்க. ஆனா அவங்க நெருக்கடியை உருவாக்கங்கிறதுக்காக நான் இந்த உயிர்களுக்காக போனதை பத்தி கவலைப்படாம இருக்க முடியாது அப்படின்னு நினைக்கிறவா இருந்தா என்ன செய்யணும்? அந்த 41 உயிர்கள் போச்சு, அவங்களுடைய உறவினர்களை சென்னைக்கு கூட்டு போட்டோம். கூட்டு போய் இவர் என்ன செய்யணும்னு நினைக்கிறார்? அந்த 20 லட்சம் ரூபாய் அவங்ககிட்ட கொடுக்கட்டும், காணொலியில வந்து அதை காண்பிக்கட்டும்.
தனி விமானத்துல அவங்கள கூட்டிட்டு போலாமே சார்.
ஆமா, கூட்டு போலாமே, காணொலியில வந்து அதை காண்பிக்கட்டும், என்னென்ன பேசணுமோ அத்தனை அங்க பேசட்டும், அவங்க கூட அளவலாகட்டும், அவங்க என்ன சொல்றாங்கன்னு சொல்லி கேட்கட்டும். இதையெல்லாம் செஞ்சா அவர் வந்து ஒரு பொறுப்பான அரசியல் தலைவர்னு சொல்லி நம்ம நினைக்கலாம்.